என்ன சித்ரா, டைம் ஆகுது, வியாபாரத்துக்கு கிளம்பாம இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, வியாபாரத்தை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். பண்டிகை நாளாக இருக்குது, துணி சரக்கும் கம்மியாக இருக்குது, வாங்கி போடலான்னா கையில் காசு இல்லை. கொடுத்த இடத்துலையும் எங்கேயுமே தர மாட்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 50,000 கையில் இருக்குது, ஆனால் ஒரு 1 லட்சம் இருந்தால் நல்ல லாபத்தை எடுக்கலாம். அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி, மேரி கிட்டயாச்சும் கேட்டு பார்க்கலாம், அவ உதவி பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஒரு ஃபோன் பண்ணி பாரு.
சரிம்மா, பண்ணி பார்க்குறேன்.
சரிம்மா.
ஹலோ ஹலோ ஆண்டி, நான் சித்ரா பேசுகிறேங்க ஆண்டி.
ஹலோ சித்ரா, சொல்லுமா, எப்படி இருக்க? அம்மா எப்படி இருக்காங்க?
ஆ ரொம்ப நல்லா இருக்கேங்க ஆண்டி.
வியாபாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வியாபாரம் நல்லா போயிட்டுருக்கு. வியாபாரத்துக்கு தான் ஒரு உதவி வேணுங்க ஆண்டி.
என்னன்னு சொல்லுமா, கண்டிப்பா செய்யறேன் என்னால் முடிஞ்சா.
பண்டிகை நல்லா இருக்குது, வியாபாரத்துக்கு சரக்கு வாங்க கையில் காசு இல்லை. நீங்கள் கொடுத்தீங்கன்னா வியாபாரம் பண்ணி லாபத்தில் வரது உங்களுக்கு கொடுத்துருவேங்க ஆண்டி.
அப்படியாம்மா, எவ்வளோ தேவைப்படுது வியாபாரத்துக்கு?
என்கிட்ட ஒரு 50,000 இருக்குது. நீங்கள் ஒரு 50,000 கொடுத்தீங்கன்னா 1 லட்சம் போட்டு சரக்கு எடுத்துடலாம்.
அப்படியாம்மா, சரிம்மா. வீட்டில் நீ ஒரு 1 hour wait பண்ணு, நான் வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்க ஆண்டி, நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
அம்மா, மேரி ஆண்டிக்கு இப்போ தான்மா கால் பண்ணேன்.
சொல்லுமா.
அவங்க பார்த்துட்டு 1 ஹவரில் எனக்கு கால் பண்ணுறேன்னு சொன்னாங்கம்மா.
சரிம்மா.
சித்ரா, சித்ரா.
வா மேரி, எப்படி இருக்க?
நல்லா இருக்க ரேவதி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரேவதி. சித்ரா கால் பண்ணியிருந்தா, ஏதோ வியாபாரத்துக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று தான் வந்து சீட்டு பணம் எடுத்தேன். சரி, பேங்க்ல போட்டு வைக்கலன்னா அடுத்த மாதம் தான் எனக்கு பணம் தேவைப்படுது. பேங்க்ல போடலான்னு போகும்போது தான் சித்ரா கால் பண்ணி பணம் கேட்டிருந்தா. சரி, அது பேங்க்ல இருக்கிறத விட சித்ரா கொடுத்தா அவளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதான் அவளுக்கு கொடுக்கலான்னு வந்த மாரி நான்.
ரொம்ப நன்றி மேரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றிங்க ஆண்டி. நான் கேட்ட உடனே நீங்கள் கொடுப்பீங்க நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல.
பரவாயில்லம்மா, நல்லா வியாபாரம் பண்ணு, உனக்காக ஜெபிச்சுக்கிறேன், சரியா?
சரிங்க ஆண்டி.
இந்தாம்மா,
Thanks aunty, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி மேரி.
போயிட்டு வரேம்மா.
ஆ ஹலோ சார். 1 லட்சம் பணம் ரெடி ஆயிடுச்சுங்க சார். நீங்கள் சரக்கு எடுத்து வச்சிங்கன்னா நான் வந்து ஆட்டோவில் எடுத்துப்பேங்க சார்.
ஏய் மாப்பிள்ள, சீசன் டைமு வெயிட்டாக மாட்டேன் நான் சொன்னேன்ல, என் பேச்ச நீ கேட்டியா?
சொல்லு மாப்பிள்ள. ஆ ஆமாம் ஆமாம் மச்சான்.
1 லட்ச ரூபாவோட ஒரு பார்ட்டி ஒன்று மாட்டிக்குது.
1 லட்சமா?
ஆமாடா, கடமைக்கு தாங்கா பால் போயிட்டு புடிச்சோன்னா நல்லா வசூல் வேட்டை தான்.
ஆஹா, அவ்வளோதான் போலையே.
சரி, ஆயுதத்தை போடு, நான் போய் அந்த கையை இழுக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள.
இழுத்தோடனே பேக் எடுத்து நீ அப்படி ஓடினா எப்பவும் பாக்குறதுக்கு வந்துரு, சரியா? கச்சி கட்டெல்லாம் எடுக்க மாட்டேங்கிறான்.
ஏய், அங்கே பாரு, எவனோ ஓடுறான் ரெண்டு பேர்.
ஆமாடா, யார்? ஏய், இங்கே பாரு, யாரோ விழுந்து கிடக்குறாங்கடா.
என்ன போலீஸ் கேஸ் என்ன ஆக போகுது, நம்ம போயிடலாம் முதல்ல. என்ன இருந்து.
ஹலோ. ஆ ஆண்டி வந்துக்கிட்டே இருக்கேன். இது சர்ச்சுக்கு தான் வந்துருக்கேன் ஆண்டி. நீங்கள் அங்கேயே இருங்க, நான் வந்துடுறேன். ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க ஆண்டி, கூப்பிட்றேன். ஐயோ யாரோ பொண்ணு மயக்கம் போட்டு வந்திருக்கு. மா மா, ஐயோ மயக்கம் போட்டு இருக்கல. ஐயோ தலையில் வர ரத்தம் கொட்டுது. ஏம்மா அப்படியே நின்றுக்கிறீங்களாம்மா?
என்னம்மா என்னம்மாச்சு?
வாங்கம்மா வாங்கம்மா, தூக்குங்க.
ஏய், தூக்குங்கம்மா தூக்குமா தூக்குமா தூக்கு தூக்கு தூக்குங்க தூக்குங்க.
யாரோ ஒருத்தர் ஆட்டோ பிடிங்கம்மா, ஆட்டோ பிடிங்க, பிடிங்க பிடிங்க, தூக்குங்க தூக்கு.
அந்த ஆட்டோ பிடிங்கப்பா.
பொறுமையா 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 தூக்குங்க.
தூக்கு.
அம்மா ஆட்டோ வந்ததா? பிடிங்க பிடிங்க, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
மெதுவா.
எங்கே இருக்கேன் நான்? எப்படி இங்கே வந்தேன்? எங்கே இருக்கேனே தெரியலையே. எப்படி இங்கே வந்தேன்? என்ன நடந்ததுன்னு புரியலையே.
அம்மா அம்மா இருங்க இருங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க, இருங்க. இப்போ எப்படிம்மா இருக்கு உனக்கு? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லைங்க டாக்டர்.
அம்மா உன் பேர் என்னம்மா? உன்னை ஒரு அம்மா வந்து இங்கே விட்டுட்டு போனாங்க. அவங்களுக்கும் நீ யாருன்னு தெரியல, உன் பேரும் தெரியலன்னு சொன்னாங்க. உன் பேர் என்னம்மா?
என் பேர் சித்ரா டாக்டர்.
அப்படியா? நீ எப்படி இங்கே வந்து உனக்கு தெரியுமா? என்னாச்சுன்னு ஏதாவது உனக்கு தெரியுமா?
வியாபாரத்துக்காக சரக்கு எடுக்க பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தாங்க டாக்டர். ரெண்டு திருடங்க படுபாவிங்க வந்து என்னோடய பேகு பணத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டானுங்க டாக்டர். அப்போ அவங்க தள்ளி விட்டதில் கல் மேலே போய் விழுந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல.
அப்படியாம்மா, சரிம்மா. உன்னை இங்கே ஒருத்தவங்க கூட்டிகிட்டு வந்து சேர்த்தாங்க. அவங்க பேர் மட்டும் தான் சொன்னாங்கம்மா. அவங்க எஸ்தர்னு சொன்னாங்க. அவங்க யாருன்னு எனக்கும் தெரியலம்மா.
எஸ்தரா யாருன்னு தெரியலைங்களே. இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் வேற கூட்டிகிட்டு வந்து சேர்த்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு பணம் கட்ட கூட என்கிட்ட எதுவுமே இல்லை. என்னோடய ஏடிஎம் கார்டு, ஃபோன், பேக் எல்லாமே அந்த திருடங்க எடுத்து போயிட்டாங்க. என்ன பண்ண போகிறேன்னு புரியலைங்களே.
அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உன்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான எல்லா பண தேவையையும் அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்கம்மா. அவங்க நம்பரும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நீ வேணா அவங்களுக்கு கால் பண்ணி பேசுறியா?
சரிங்க டாக்டர், கொஞ்சம் ஃபோன் இருந்தால் நம்பர் போட்டு கொடுங்க.
ஃபோன் பண்ணிட்டு பேசு.
ஆ சரிங்க. ஹலோ
ஹலோ,
ஹலோ ஆண்டி,
யாரும்மா?
2 நாளைக்கு முன்னாடி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் நான் அடிபட்டு இருந்தேன். அப்போ நீங்கள் தான் கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததா இந்த தேவி ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்மா, எப்படிம்மா இருக்கேன் இப்போ? உடம்பு பரவாயில்லையா உனக்கு?
ஆ பரவாயில்லங்க ஆண்டி, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியல, ஆனால் என்னை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததும் இல்லாமல் என்னோடய மருத்துவ செலவுக்கு பணம்லாம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க ஆண்டி.
பரவாயில்லம்மா, நீ முதல்ல உடம்ப பார்த்துக்க.
ஆ கண்டிப்பாங்க ஆண்டி, நான் உங்களை பார்க்கணும் போல் இருக்குது, அதனால தான் ஃபோன் பண்ணேன்.
நீ முதல்ல உடம்ப பாரு, நல்லபடியாக ஆகிட்டு வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணு, நானே வீட்டுக்கு வரேன். நீ ஒன்றும் தைரியமாக இரு, கவலைப்படாத. உனக்காக நான் அன்னிலேருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏசப்பா உன் கூடயே இருப்பார், தைரியமாக இருப்பான். நானே உன் வீட்டுக்கு வரேன்.
ரொம்ப நன்றிங்க ஆண்டி, உங்கள் வார்த்தை எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு.
ஓகேம்மா, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. வச்சிடுவா?
ஆ சரிங்க ஆண்டி.
ஓகேம்மா.
டாக்டர், எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணிவிட்டு தரட்டுங்களா?
சொல்லுங்க.
2 நாளாக நான் காணோன்னு ரொம்ப பதப்பதப்பாக இருப்பாங்க அவங்க.
கண்டிப்பாம்மா, தாராளமாக பண்ணி பேசு.
சரிங்க. ஹலோ அம்மா.
ஹலோ சித்ரா, சித்ரா எங்கம்மா இருக்க? 2 நாளா உன்னை காணாம அம்மா தவிச்சு போயிட்டேம்மா. உனக்கு ஒன்றும் ஆகலைல சித்ரா?
அம்மா நான் நல்லதாம்மா இருக்கேன், பதட்டப்படாதீங்கம்மா. இங்கே கோயம்பேட்டில் இருக்க தேவி ஹாஸ்பிட்டலில் இருக்கேங்கம்மா.
என்னது ஹாஸ்பிட்டல்லையா? உனக்கு என்னம்மா ஆச்சு சித்ரா?
அம்மா வியாபாரத்துக்கு பணம் வாங்கிட்டு வந்தோம்லம்மா, பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்கப்ப 2 திருடுங்க பேக்கோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என் ஃபோன், ஏடிஎம் கார்டு எல்லாமே போயிடுச்சு, பணம் எல்லாம் போயிடுச்சுமா.
பணம் போனா போகுதுமா, உனக்கு எதுவும் ஆகலைல சித்ரா?
எனக்கு எதுவும் ஆகலைம்மா. எஸ்தர்ன்ற ஒரு ஆன்ட்டி தான் என்னை இங்கே தேவி ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து சேர்த்துருக்காங்க. என் மருத்துவத்துக்கான எல்லா பணத்தையும் கொடுத்துட்டும் போயிருக்காங்கம்மா.
சரிம்மா, நான் உடனே அங்கே வரேன்.
இல்லைம்மா, நீங்கள் வீட்டிலே இருங்க, எனக்கு இப்போ உடம்பு பரவாயில்ல, நான் கேட்டுட்டு வந்துடுறேங்கம்மா.
சரிம்மா, சீக்கிரமா வாமா, உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல, சீக்கிரம் வந்துருமா.
நீ பதட்டப்படாமல் இருமா, நான் வந்துடுறேம்மா.
சரிம்மா.
டாக்டர், என்னை கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்பி விடுறீங்களா? எங்கள் அம்மா ரொம்ப பதட்டமாக இருக்காங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
இருங்கம்மா, செக் பண்ணிடுறேன். ஓகே சித்ரா, நீங்கள் இப்போ நல்லா குணமாயிட்டீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போய் உங்கள் அம்மாவை நீ பாரு. நீ பேசினது எல்லாமே நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியா? நீ அம்மாவை ஃபஸ்ட்டு போய் பாரு. நாளைக்கு நீயும் உங்கள் அம்மாவும் என்னோடய வீட்டுக்கு நீங்கள் வாங்க, சரிங்களா?
எதுக்குங்க டாக்டர்?
இந்தா, இதுதான் என்னுடைய அட்ரஸ். நான் சொல்கிறேன், நீங்கள் வா, சரியாம்மா? இப்போ நீங்கள் வீட்டுக்கு போ, பத்திரமா பார்த்து வீட்டுக்கு போம்மா.
சரிங்க டாக்டர்.
அம்மா, இந்த அட்ரஸ்க்கு கூகுள் மேப்பில் இங்கே தாம்மா காமிக்குது.
அப்படியா? அதுவும் இந்த வீடு தான் நினைக்கிறேம்மா. அந்த காலிங் பெல் இருக்கு, அடிச்சு பாரு.
ஆ
யாரும்மா அது? கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்கம்மா.
ஆ
வாமா சித்ரா, வா, உள்ள வாங்க.
ஆ சரி அம்மா, இவங்க தாம்மா என்னை காப்பாற்றினவங்க.
ஐயோ, என் பொண்ணை காப்பாத்துற டாக்டரே, ரொம்ப நன்றி டாக்டர்.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்மா. எப்படி இருக்க சித்ரா? நல்லா இருக்கியா நீ? உடம்புலாம் இப்போ பரவாயில்லையா?
ஆ ரொம்ப நல்லா இருக்காங்க டாக்டர்.
மாத்திரைலாம் நல்லா சாப்பிட்றியா?
ஆ தொடர்ந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். இந்த கை மட்டும் தான் கொஞ்சம் வலியாக இருக்குது, மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருக்குங்க.
அப்படியாம்மா, நீ மாத்திரை தொடர்ந்து சாப்பிடு, சீக்கிரம் அது சரியாயிடும். சரியாம்மா? சரி வாங்கம்மா, ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல வந்து உட்காருங்க, அதுக்கப்புறம் எல்லாம் பேசிக்கலாம்.
சரிங்க.
வாங்க உட்காருங்க. வாங்கம்மா உட்காருங்க. நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. நான் வீட்டில் தாம்மா இருக்கேன். என் பொண்ணு சின்ன வயசாக இருக்கும் பொழுதே அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு. கஷ்டப்பட்டு வீட்டு வேலை செஞ்சு தான் அவளை காப்பாற்றி வளர்த்தேன். ஆனால் கொஞ்ச நாளில் எனக்கும் உடம்பு முடியாமல் போயிடுச்சுமா. வேலையும் செய்ய முடியல. அவள் தான் படிப்பை விட்டுட்டு இப்போ வேலை செஞ்சு எங்கள் குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்காமா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு ஒரு வியாபாரம், துணி வியாபாரம் பண்ணலான்னு இருந்தாம்மா. ஆனால் அதை கூட அந்த கடவுள் சோதிக்கிறாருமா.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். நான் உங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறேன். நீங்கள் முதல்ல உங்கள் வியாபாரத்தை தொடங்குங்க. உங்களால் எப்போ அந்த பணத்தை கொடுக்க முடியுமோ அப்போ நீங்கள் திரும்ப கொடுத்தா போதும், சரிங்களா?
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றிங்க டாக்டர். நீங்கள் எனக்கு இந்த உதவியை பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு இந்த விஷயந்தான் புரிய மாட்டேங்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் சொந்த பந்தம் கூட நம்மளை கண்டுக்க மாட்றாங்க. பணம் இல்லைன்னா யாரும் நம்மக்கிட்ட பேசவே மாட்றாங்க. ஆனால் இந்த கிறிஸ்தவங்க கிட்ட மட்டும் எப்படி இப்படிப்பட்ட ஒரு அன்பு இருக்குது? எனக்கு வியாபாரத்துக்கு பணம் இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்ப எனக்கு உதவி செய்ததும் ஒரு கிறிஸ்தவங்க தான். நான் ரோட்டில் அடிபட்டு இருந்தப்ப என்னை கூட்டிகிட்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்து எனக்கான எல்லா மருந்துக்கான செலவு பார்த்ததும் ஒரு கிறிஸ்தவங்க தான். இப்போ உதவி பண்ணுற நீங்களும் ஒரு கிறிஸ்தவங்க தான். உங்ககிட்ட மட்டும் எப்படி இவ்வளோ அன்பு இருக்குது? ஏசப்பாவை ஏற்றுக்கணும் உங்ககிட்டயே இவ்வளோ அன்பு இருக்குன்னா அப்போ அந்த ஏசப்பா எவ்வளோ அன்பானவர்? இது எனக்கு புரியவே இல்லைம்மா இந்த விஷயம்.
நானும் ஒரு காலத்தில் இந்த ஏசப்பாவை பற்றி தெரியாம தாம்மா இருந்தேன். நான் ஒரு டாக்டர், எத்தனையோ வியாதியை உள்ளவங்களை நான் குணமாக்கியிருக்கேன். ஆனால் எனக்கே ஒரு வியாதி வந்து எந்த டாக்டராலையுமே என்னை குணமாக்க முடியாமல் எவ்வளோ பணத்தை செலவழித்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து போயிருந்தேம்மா. சாகிற நிலைமைக்கு நான் வந்துட்டேன். அப்போ தான் ஒரு நாள் சர்ச்சிலேருந்து 2 பேர் வந்தாங்க, எனக்காக ஜெபம் பண்ணாங்க. அவங்க ஜெபம் பண்ணிட்டு போன அன்னைக்கே என் இருதயத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் எனக்கு வந்துச்சு. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. என்னோட வியாதியும் என்னை விட்டு போக ஆரம்பிச்சுது. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏசப்பாவை நம்ப ஆரம்பித்தேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த வியாதி என்னை விட்டு முழுமையாக போயிடுச்சு. நானும் அந்த ஏசப்பாவை முழுமையாக ஏற்றுக்கொண்டேம்மா. இந்த அன்பெல்லாம் எனக்கும் சரி அவங்களுக்கும் சரி இந்த அன்பை கற்றுக் கொடுத்தது அந்த ஏசப்பா தாம்மா.
ஏழைகளுக்காகவும் பாவிகளுக்காகவும் கஷ்டப்படுகிறவங்களுக்காகவும் இந்த பூமியில 2000 வருஷங்களுக்கு முன்பாக அவர் இறங்கி வந்தார். அவர் தேவனுடைய மகன், எல்லா அதிகாரமும் ஆளுகையும் உடைய தேவனுடைய மகன், சர்வ அதிகாரங்களும் ஆளுகையும் உடையவராக இருந்தவர். இந்த பூமியில அவர் வந்து 33 வருஷங்களா வாழ்ந்தாரு. அவர் பழகுனது எல்லாமே நம்ம பார்க்கும்பொழுது ஏழைகளுடனும் குருடரோடும் செவிடரோடும் முடவரோடும் சப்பானியரோடும் இவங்க எல்லாரு கூடயும் இருந்து அவங்கள குணமாக்கி விடுதலையாக்கி அவங்களை ஆசீர்வதித்து அவங்களுக்கு பல நன்மைகளை செய்தார். அப்படியே எல்லாருக்குமே நன்மை செய்யும்படி அவங்களுடைய சீஷர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கட்டளை கொடுத்தாரு. இந்த இயேசுவினுடைய அன்பு சத்துருக்களுக்கு உணவு கொடுக்கிறது, பாவிகளை மன்னிக்கக்கூடியது, பகைக்கிறவர்களை நேசிக்கக்கூடியது. இந்த பூமியில ஏழையானவங்களை வெறுப்பாங்க, ஆனா இயேசு கிறிஸ்துவோ ஏழைகளை நேசிக்கிறவராக இருந்தாரு. ஏழைகளுக்காகவே இந்த பூமியில இறங்கி வந்தாரு. வேதத்துல நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்றும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றும் வருத்தப்பட்டு இருக்கிற நம்ம அனைவரையும் இயேசு கிறிஸ்து அழைக்கிறாரு. இது நாமும் அவரை முழுமையை ஏற்றி நம்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலையும் அற்புதம் அதிசயங்களையும் செய்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி நம்மளை ஆசீர்வதிப்பாருமா. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க எல்லாரும் கூட இயேசு கிறிஸ்துவை முழு மனதோட நம்பி வேண்டிக் கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையிலையும் அதிசயமும் அற்புதம் சமாதானம் சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதை பார்த்து கொண்டிருக்க உங்க எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். God bless you.